கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள், எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. பிரசங்கி பன்னிரெண்டு பதிமூணு. தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்வதே ஒவ்வொரு மனிதன் மேலும் விழுந்த பிரதான கடமையாகும். சாலமோன் ராஜா சொன்ன காரியத்தின் கடைத்தொகை இதுவே ஆகும். பிரசங்கியின் புஸ்தகத்தை எழுதின ராஜாவாகிய சாலமோன் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட வெளிப்பாடுகளின்படி எழுதினவைகளுக்கு ஏற்றவாறு வாழ அவனால் கூடாமற் போயிற்று. நீங்கள் அறிந்திருக்கிறபடி அவனுடைய கடைசி நாட்களில் தேவனுக்கு செவி கொடுப்பதற்கு பதிலாக புறஜாதிகளாயிருந்த அவனுடைய மனைவிகளின் பேச்சை கேட்டு தேவன் மேல் கொண்டிருந்த ஆதி அன்பை விட்டு விலகினான். இன்று உங்களுடைய அனுதின வாழ்க்கையில் மிகவும் ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கும் உங்களை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளின் இருபத்தி நாலு மணி நேரத்தையும் அதன் நிமிடங்களையும் நொடிகளையும் குறித்து தேவன் கணக்கு கேட்பார். ஒவ்வொரு நொடியும் தேவனுக்கு பிரியமாய் அவருடைய ராஜ்யத்திற்கு பிரயோஜனம் உள்ளதாய் செலவழிக்க வேண்டும். ஒரு மனிதன் தேவனுடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டுமானில் அவனுக்கு தேவ பயம் காணப்படுவது அவசியம். அவன் தன் முறுமுறுமுத்தோடும் தேவனில் அன்பு கூர்ந்து தன் வாழ்க்கையில் அவருக்கு நன்றியுள்ளவனாக வாழ விட்டால் அவனுக்கு எவ்வாறு தேவ பயம் காணப்படும்? அன்பான தேவ பிள்ளையே, இன்று தேவனுக்கு பயந்து வாழும் நல்லதொரு வாய்ப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். அநேகருடைய இருதயங்களில் தேவனுக்கு பயப்படும் பயம் இல்லாததினால் அவரை பின்பற்றுவதை விட்டு வழி விலகி சென்று விட்டனர். அவர்கள் உள்ளங்களில் தேவ அன்பும் இருப்பதில்லை. ஆனால் இந்த அனுதின வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தேவ பயத்தோடு வாழ வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். உங்கள் முழு இருதயத்தோடு அவரில் அன்பு கூர்ந்தால் அவருக்கு பயப்படும் பயம் உங்கள் இருதயத்தில் காணப்படும். அவருக்கு பிரியமில்லாத எதையும் செய்ய மாட்டீர்கள். தேவனுக்கு பயந்தவர்களாய் வாழும்படி உங்கள் ஜெப வாழ்க்கையும் வேதவாசப்பையும் பலப்படுத்துங்கள். அப்பொழுது தேவனுக்கு சமீபமாய் நெருங்கி சேருவீர்கள். தேவ பயம் உங்கள் வாழ்க்கையில் காணப்படுவதால் ஒருபோதும் அவரை துக்கப்படுத்த விரும்ப மாட்டீர்கள். அவருடைய பரிபூர்ண சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும்படி உங்கள் முழுவதாக அர்ப்பணியுங்கள். பரிசுத்த ஆவியானவர் தேவனுக்கு பயப்படும் பயத்திலும் நீதியிலும் வாழ தேவையான வல்லமையும் கிருபையும் உங்களுக்கு தந்தருள்வாராக. தானியேல் தேவனுக்கு பயந்து ஜீவித்தபடியினால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய கற்பனைகளையும் கை கட்டளைகளையும் கை கொண்டபடினால் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு மகனாய் காணப்பட்டதினால் அவன் தைரியமாய் சொன்னான், தானியேலே என்று சொல்லி அந்த ராஜா கூப்பிட்ட போது ராஜா நீர் வாழ்க என்று சொல்லி, இதோ நான் எந்த குற்றமற்றவனாயிருக்கிறேன், தேவனுக்கு முன்பாக எந்த நீதிகேடும் செய்யவில்லை என்று சொன்னான். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று ராஜாவின் கேள்விக்கு இதுதான் பதில். ஏன்? அவனுக்கு பயமில்லை, அவனுக்கு தேவ பயம் இருந்தது. தேவனுக்கு பயந்து ஜீவித்தான். கையெடுத்து வைக்கப்பட்ட போது கூட அவன் முன் செய்து வந்தபடியே பலகணிகளை திறந்து எருசலேம் ஜெபித்தான். கர்த்தர் சிங்கத்தின் வாயை கட்டினார். பாபிலோன் மாகாணத்துக்கு ஆண்டவருடைய வெளிச்சம் பிரகாசிக்க செய்தார். சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ, நீ விடுவித்தாலும் விடுவிக்காமல் போனாலும் நாங்கள் பொற்சிலையை வணங்க மாட்டோம் என்று சொல்லி வைராக்கியமான கர்த்தருக்கு நின்றார்கள். தேவன் அவர்களோடு கூட அக்னி ஜுவாலையிலே நடந்தார். ராஜா அதை கண்டு பிரமித்தார். தேவன் அநேக ஜனங்களை தொடும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலே கூட அந்த தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்க வேண்டும். நிர்விசாரமாய் இருக்கக்கூடாது. கர்த்தர் உன்னை காண்கிறார் என்ற ஒரு பயம் உனக்குள்ளே இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறாயா என்பது கர்த்தருக்கு சொன்னி நினை நிர்ணயித்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே ஞானத்தின் ஆரம்பம். அதுதான் ஆரம்பம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பயம் இருந்தால்தான் ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தர் உனக்கு கடாட்சி தருளுவார். இன்றைக்கு தானியேலை போல், சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ போல், யோசேப்பை போல் பாளையத்துக்குரிய இச்சைகளுக்கு விலகி ஓட தேவனுக்கு பயப்படுகிற பயம் உன்னிலே நிறைவாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஜெபிங்க. உமக்கு பயப்படுகிற பயம் நான் என்னை நிரப்புங்கப்பா. ஆண்டவருக்கு பயப்படுகிற பயம் உனக்குள்ளே இருந்தால் அவருக்கு பிரியமா பிரியமில்லாத எந்த காரியத்தையும் நீ சிந்திக்க மாட்டாய், செய்ய மாட்டாய், பேச மாட்டாய், பிறருக்கு சொல்லித்தரவும் மாட்டாய். இன்றைக்கு ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஆண்டவரே உம் பிள்ளைகளுக்குள்ளே காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். எனக்கு நிர்விசாரமாய் காணப்படுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நினைத்தருளும் அப்பா. ஆண்டவருடைய கிருபை ஒவ்வொருவர் மீது ஊற்றப்படட்டும் ராஜா. ஆண்டவர் உமக்கு பயப்படுகிற பயத்திலும் உம்மை அறிகிற அறிவிலும் வளர கர்த்தர் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். தேவ சமாதானம் அவர்களுக்குள்ளே நிறைவாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யும். தேவரீருடைய வாழ்க்கையிலே சகலத்தை அறிந்திருக்கிறீர். நினைத்து தடைப்படாதப்பா. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்ன தேவன் உடைய கிருபையில பலப்பட கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு பயப்படுகிற பயம் ஒவ்வொருக்குள்ளே கொழுந்து விட்டு எரிய கர்த்தர் கிருபை செய்யும். அப்பொழுதுதான் உமக்கு பிரியமாய் வாழ முடியும் என்பதை நினைத்தருள கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமென்.